பம்மாத்து பட்ஜெட் நாடகமான பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர். மென்டல் திங்கிங், மனதனுடைய சிந்தனை எவ்வளவு தரம் தாழ்ந்திருக்கிறது என்பதற்கு அந்த மாதிரி அவருடைய வார்த்தை பிரயோகங்கள். கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில போடாத ஒரு உன்னதமான ஒரு பட்ஜெட் இது. ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் இந்த நாட்டினுடைய நடுத்தட்டு வர்க்கங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மாயத்தை தருகின்ற மாயாஜால பட்ஜெட். அப்புறம் திருமா சொன்னாரு, வேற எல்லாம் சொன்னாரு. இதுல எழுதி வச்சு சேம் சைடு ஒப்பாரி. எப்போதும் புதிய அட்டாக் பண்றதுல கூட ஏதாவது புதுசா கண்டுபிடிங்கயா. tamilnadu முதலமைச்சர் mk stalin பேஜிலேயே போய் பார்த்தேன். துருதுருப்பான இளைஞர் ஒரு பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்கார், tamilnadu என்று இல்லை அப்படின்னு. இவருக்கு பதில் என்னன்னு கேட்டா, நீ போடுற தமிழ்நாட்டு பட்ஜெட்ல எங்க பெரம்பலூர் பேரே வரல, பெரம்பலூருங்கிற பேரே இல்லையேங்கிறார். திருமா சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. பின்னால நீங்க விட்டு போனது செல்வ பெருந்தகைக்கு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா இவங்கெல்லாம் எழுதி வைத்து கொடுத்ததை அப்படியே ஒப்புவிக்கின்ற ஒப்பாரிகள். எக்கனாமிக் சர்வேன்னு அதுக்கு முதல் நாள் ஒண்ணு அந்த பைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா அம்மா வந்து ஃபைல் பண்ணாங்க. அது யாரும் படிச்சீங்களா? அதுல என்ன இருக்குன்னு தெரியுமா? ஜெயலலிதாவை எப்படி திட்டி தீத்தாங்க? காங்கிரஸ்ல ஏதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து நேருவோ இல்ல இந்திரா காந்தியோ தன்னுடைய சக பெண்ணுக்கோ போய் அதற்கு பின்னாலே வந்தவர்களோ போய் பாராட்டி இருக்கிறார்கள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் நாரதர் நேயர்கள், வணக்கம் விஜய்.
மத்திய பட்ஜெட் என்பது இந்திய மக்களே பாரத தேசமே கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து இந்த பட்ஜெட்ல தமிழகம் என்ற பெயர் கூட புறக்கணிக்கப்பட்டு வருகிறது, இது ஓர வஞ்சனை பட்ஜெட் அப்படின்னு கூட சொல்கிறார். இது வந்து இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி திருமா சொல்கிறார். இது மாயாஜாலமான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் குறிப்பிட்டிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
நீங்க இன்னொரு விஷயத்தை விட்டுட்டீங்க விஜய். பம்மாத்து பட்ஜெட் நாடகமான பட்ஜெட்னு சொல்லியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர். அவருடைய ஸ்டாண்டர்ட் எவ்வளவு, அவருடைய தரம் என்ன, அவருடைய மென்டல் திங்கிங், மனதனுடைய சிந்தனை எவ்வளவு தரம் தாழ்ந்திருக்கிறது என்பதற்கு வேறு உதாரணமே காண்பிக்க வேண்டாம். அந்த மாதிரி அவருடைய வார்த்தை பிரயோகங்கள். அது போகட்டும். பாரத நாடு முழுவதும் இதை பாராட்டுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளிலே பத்தாண்டுகள் இல்லை, கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில போடாத ஒரு உன்னதமான ஒரு பட்ஜெட் இது. bjp நான் அப்படிதான் சொல்லுவேன். அப்படி இல்லை, மக்கள் சொல்லுகிறார்கள். கம்ப்ளீட் பட்ஜெட், ஒரு முழுமையான மனநிறைவோடு இருக்கக்கூடிய பட்ஜெட். எந்த ஒரு பட்ஜெட்லையும் நீங்க முழுமையாக மனநிறைவோடு கொடுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு செக்மெண்ட் வந்து அதை குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா இந்த பட்ஜெட்ல குறை சொல்ல முடியாது. ஒருவேளை தேடி கண்டுபிடிச்சு நாளைக்கு கார்பரேட் செக்டாரு இல்ல வேற ஏதாவது அந்த டாக்ஸ் இல்லை இந்த டாக்ஸ் இல்லைன்னு ஏதோ தேடி கண்டுபிடிச்சு பின்னால சொல்லலாம். இப்பயே சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
அதனால அந்த வகையில இது ஒண்டர்ஃபுல் பட்ஜெட். இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, மாயாஜால பட்ஜெட் இபிஎஸ் சொன்னார். அவர் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மை. என்னடா இது சேம் செல் சேம் சைடு போல் அடிக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இது ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பெண்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் இந்த நாட்டினுடைய நடுத்தட்டு வர்க்கங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மாயத்தை தருகின்ற மாயாஜால பட்ஜெட். வரிக்கு வரி வரிந்து கட்டி கொண்டு இந்த நான் சொன்ன இந்த இந்த தரப்பு மக்களுக்கெல்லாம் வரியை குறைத்திருக்கிற பட்ஜெட், நல்லது செய்திருக்கிற பட்ஜெட். அதனால தெரிஞ்சோ தெரியாமலோ இபிஎஸ் நான் அவருடைய லாங்குவேஜை சொல்லிட்டேன், உண்மையை ஒத்துக்கொண்டார் அல்லது உளறி விட்டார். இது அத்தனை பேருக்கும் ஒரே நேரத்தில் அள்ளி தருகின்ற ஆஹ் மாய ஜாலத்தை தருகிறது. அந்த வகையில அவர் சொன்னது சரி. அப்புறம் திருமா சொன்னாரு, வேற எல்லாம் சொன்னாரு. இதுல எழுதி வச்சு சேம் சைடு ஒப்பாரி. எப்போதும் புதிய அட்டாக் பண்றதுல கூட ஏதாவது புதுசா கண்டுபிடிங்கயா. அட்டாக் பண்றதுல குற்றம் சொல்வதில் வார்த்தைகளை தேடி கண்டுபிடி. ஓர வஞ்சனை, tamilnaduங்கிற பேர் இல்ல. நான் அழகாக யூடியூப் இதுல ட்விட்டர்ல tamilnadu முதலமைச்சர் mk stalin பேஜிலேயே போய் பார்த்தேன். அதுல ஒரு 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 துருதுருப்பான இளைஞர் ஒரு பியூட்டிஃபுல்லா சொல்லியிருக்கார், tamilnadu என்று இல்லை அப்படின்னு. இவருக்கு பதில் என்னன்னு கேட்டா, நீ போடுற தமிழ்நாட்டு பட்ஜெட்ல எங்க பெரம்பலூர் பேரே வரல, பெரம்பலூருங்கிற பேரே இல்லையேங்கிறார். அடி இந்த மாதிரி லாங்குவேஜ்ல கொடுத்தாதான் இவங்களுக்கு புரியும். அடுத்தாப்புல திருமா சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. பின்னால நீங்க விட்டு போனது செல்வ பெருந்தகைக்கு நான் சொல்ல விரும்பல. ஏன்னா இவங்கெல்லாம் எழுதி வைத்து கொடுத்ததை அப்படியே ஒப்புவிக்கின்ற ஒப்பாரிகள். நீங்க பட்ஜெட்டுக்குள்ள போங்கயா, வரி வரி படிங்கயா, படிச்சுட்டு ஏதாவது தப்பு கண்டுபிடிங்கயா, அதை சொல்லுங்கய்யா. உள்ளேயே போறதில்லை, ஒண்ணுமே படிக்கிறது இல்ல. இப்ப நீங்க சொன்னதுலயே நான் இடையில ஒரு tamilnaduங்கிற பேர் இல்லைங்கிறத விட இன்னொன்னு சேர்த்து சொல்லிடுறேன், தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யல அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து சொல்றாங்க, அதுக்கும் சேர்த்து சொல்லிடுறேன். இந்த எக்கனாமிக் சர்வேன்னு அதுக்கு முதல் நாள் ஒண்ணு அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா அம்மா வந்து ஃபைல் பண்ணாங்க. அது யாரும் படிச்சீங்களா? அதுல என்ன இருக்குன்னு தெரியுமா? இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் வரை எவ்வளவு டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன வேலை செய்திருக்கிறது போன பட்ஜெட்டினுடைய அடிப்படையில் இந்த அரசாங்கம், அதுல எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு தூரம் பண்டு ஒதுக்கி வேலையை முடித்திருக்கிறார்கள், அந்த பண்டு ஒதுக்குறது போக மீதி எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு என்கின்ற விஷயத்தை எல்லாம் சொல்லுகிறார்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ரயில்வேல போன பட்ஜெட்ல வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ட்ராக் போட்டிருந்தாங்க. இந்த தடவை ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு kilometre as of December thirty, மூணு மாசம் இருக்கு. இந்த மாதிரி வரிசையாக சொல்லுகிறார்கள். அதெல்லாம் படிங்க. அதெல்லாம் படிச்சுட்டு எங்களுக்கு ரயில்வே ஒண்ணுமே பண்ணல, அந்த திட்டத்தை பண்ணல, இந்த திட்டத்தை பண்ணல, அப்புறம் சொல்லுங்க. கால நாக்கு உள்ளார போய் படிக்கிற ஞானம் கிடையாது, கால நாக்கு உள்ள போய் தெரிஞ்சுக்கிற இன்ட்ரெஸ்ட் கிடையாது. புதிய புதிய வார்த்தைகளாக சொல்லி அட்டாக் பண்ணக்கூடிய அந்த தமிழ் மொழியினுடைய ஒரு என்ன சொல்லலாம் புலமையும் கிடையாது. ஒரேடியா பழச சொல்லி சொல்லி எங்களை வெறுப்பேத்தாதீங்கன்னு மக்கள் சொல்லுகிறார்கள். எனவே இபிஎஸ் சொன்னதுக்கு அதுதான் பதில். அப்புறம் தமிழ்நாட்டு முதல்வர் நான் சொன்ன இந்த பம்மாத்துங்கிற வேலையெல்லாம் சொன்னாரு. அப்படியெல்லாம் வந்து அந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணாங்க. அதனால உள்ளுக்குள்ள போய் ஒண்ணுமே படிக்காம இவங்க சொல்லுகிறார்கள். ஆஹ் அதனால இதற்கு நான் பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை.
nirmala sitharaman அவர்கள்ட்ட பிரதமர் நரேந்திர மோடியே அவர்கள் வந்து ஏந்திரிச்சு போய் அவங்களோட இருக்கைக்கு போய் வாழ்த்து தெரிவித்ததை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
அதாவது இந்த நாட்டினுடைய தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர் பழங்குடியினத்தைச் சேர்ந்த பெண், பழங்குடியினம் மற்றும் பெண் வரிசையாக இந்த பாரதத்தினுடைய இந்த பாரதிய ஜனதா கட்சி பெண்களுக்கு எவ்வளவு மரியாதை தருதுங்கிறதுக்கு அந்த வெறும் போஸ்ட் மட்டும் இல்ல, nirmala sitharaman அம்மாவுக்கு அவர் பிரசன்ட் பண்ண அந்த பட்ஜெட்ல உள்ள ஹைலைட்ஸ் எல்லாம் பார்த்து பூரித்து போய் மனமும் வந்து ஒரு பிரதமர், the number one citizen of India, president, அடுத்து ஒரு ரெண்டாவது, தன்னுடைய எருமாப்பு இல்லாமல், திமிர் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல், ஒரு என்ன சொல்லலாம் செல்பிஷ்னஸ் இல்லாம சீட்டை விட்டு ஏறி வந்து ஒரு பெண்ணுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற வரலாறை இந்த இந்த அரசியல் கட்சிகள் ஏதாவது பார்த்திருக்கிறதா? ஜெயலலிதாவை எப்படி திட்டி தீத்தாங்க? காங்கிரஸ்ல ஏதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து நேருவோ இல்ல இந்திரா காந்தியை தன்னுடைய சக பெண்ணுக்கோ போய் அதற்கு பின்னாலே வந்தவர்களோ போய் பாராட்டி இருக்கிறார்களா? அதனால அந்த அளவுக்கு பெரிய மனது படைத்தவர் பிரதமர் நரேந்திர modi சென்று பாராட்டி இருக்கிறார். அது அது வந்து பாரதிய ஜனதா கட்சி பெண்கள் மீது வைத்திருக்கிற மரியாதைக்கான ஒரு சிம்பல், ஒரு அடையாளம்.
குறிப்பாக இந்த பட்ஜெட்டை ஏன் பொதுமக்கள் எல்லாரும் பாரத தேசமே கொண்டாடுது அப்படின்னா, இந்த பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வந்து ஆண்டு வருமானத்துக்கு வந்து வரி விதிப்பு, அதாவது வந்து வரி கிடையாது அப்படின்றது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க?
அதாவது இந்த பட்ஜெட் பிரசன்டேஷனுக்கு முன்னால எல்லா பத்திரிகையும் வரிந்து கொண்டு அவருடைய ஊகங்கள் எழுதினது. அதுல ஏழுல இருந்து ஏழரை, ஏழுல இருந்து எட்டு அப்படிதான் கொடுப்பாங்க, நாலு வருஷம் பாக்கி இருக்கு, மிஞ்சி போனா பத்து, இப்படி எல்லாம் ப்ரெடிக்ஷன்ஸ். நம்ம தான் உட்காந்து டேபிள்ல உட்காந்து எழுதுறது. நம்ம பத்திரிகையாளர்கள்லாம் சூப்பரான அறிவு ஜீவிகளாச்சா அப்படி எழுதினாங்க. அம்மா போட்டுச்சு பார்க்கணும், கடைசி ஓவர்ல ஒரு சிக்ஸர், ஒரு சிக்ஸர் அடிச்சிச்சு. அடிச்சு நவத்தி ஏழு ஏழை பன்னெண்டுன்னு வச்சு ரீசன் சொல்லிச்சு. இது சாதாரணமா இன்னைக்கு ஒரு லட்சம் வாங்குறாங்க ஐடில, பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா, அப்ப குறைந்தபட்சம் அதுக்காக வட்டி டாக்ஸ் இல்லாம பண்ணுவோம்னு சொல்லி அழகாக உதாரணத்துக்கு சொன்னார்கள். இப்ப நான் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமில்லை, தமிழ்நாட்டுக்கு அது தரல இது தரல, தமிழ்நாடுங்கிற பேரே இல்லைன்னா சொல்லி நம்முடைய மாநில முதல்வர் சொன்னார். ஒரே ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன், ஒரே ஒரு விஷயத்தை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன் நாரதர் மீடியா நேயர்களுக்கு. நான் நாரதர் மீடியா நேயர்கள்லாம் ஏற்கனவே ரொம்ப புத்திசாலிகள், அறிவுஜீவிகள். ஆனால் கூட அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். மத்திய அரசினுடைய டாக்ஸ் என்பது ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி, இன்னொரு இன்கம் டேக்ஸ். மீதி அத்தனையுமே மாநில அரசுடைய டாக்ஸ் தான். Property tax, land revenue tax, professional tax, agri tax, stamp duty tax, வரிசையாக அத்தனையுமே மாநில அரசின் டாக்ஸ் தான். இதுல உதயநிதி ஸ்டாலின் வந்து பெரிய அறிவாக இருபத்தி ஒன்பது பர்சன்ட் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க மத்திய ஜிஎஸ்டிலன்னு சொல்லி ஒளர் ஒளர்னு ஒளர்னாங்க. இருபத்தி ஒன்பது பர்சன்ட் தான் மத்திய அரசுக்கு கிடைக்குது. மாத்தி சொல்லிட்டார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, S G S T, C G S T, state G S T, central G S T ரெண்டு ஐம்பது ஐம்பது பர்சன்ட், ஸ்டேட் ஜிஎஸ்டி ஐம்பது வந்துருது. மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்ட்ல மத்திய அரசுக்கு இருக்கிற சிஜிஎஸ்டில, சென்ட்ரல் கவர்மெண்ட் சேல் டாக்ஸ்ல நாற்பத்தி ஒரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு கொடுக்குறாங்க. That means இருபது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஸ்டேட்டு கொடுக்குறாங்க. That means ஐம்பது பிளஸ் இருபது புள்ளி ஒண்ணு எழுபத்தி ஒரு சதவீதம் கிட்டத்தட்ட. மீதி இருக்கிற இருபத்தி ஒன்பது தான் மத்திய போது. அதைத்தான் உதயநிதி உளறி கட்டி மாநிலத்துக்கு அவ்வளவுதான் கொடுக்குறாங்கன்னு ஒரு பொய்யை சொன்னார். ஆக மத்திய அரசாங்கம் இதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் செஞ்சாங்க வரிசையா எங்களால சொல்ல முடியும். அதெல்லாம் நீங்க போய் பாருங்க. அந்த nirmala sitharaman அம்மா சொன்னதெல்லாம் கொஞ்சம் பக்கத்திலேயே இருந்து அந்த டிவியில அதை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும். ஒரு டாபிக், ஒரு சப்ஜெக்ட் எடுத்து, ஒரு ஹெட் எடுத்து வரிசையா அதெல்லாம் சொல்லிட்டு அட்டாச்சு இன் அனெக்சர் ஏபிசி அப்படின்னு சொல்லுவாங்க. பாராளுமன்றத்தில் அதையெல்லாம் விவரமாக படிக்க முடியாது என்பதால பட்ஜெட்டினுடைய பக்கத்துல அந்தந்த பகுதியில இதை கொடுத்திருக்கிறோம் என்று சொல்லி பட்ஜெட் சமர்ப்பிச்சதுக்கு முன்னால ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால அதுல தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு இருக்கு, என்ன இருக்கு, எந்த இருக்கு அப்படின்லாம் நம்ம சொல்லலாம். இது தூத்துக்குடி ரயில்வே திட்டத்தை கொண்டாடல, இவங்க தான் வேண்டாம்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பரந்த பரந்தூர் விமான நிலையம் இடம் வாங்கி கொடுக்கல. அதனால ஒவ்வொன்றையும் பொய்யாக சொல்லிவிட்டு தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு சொல்ல சொல்றாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த பன்னெண்டு பர்சன்ட் டாக்ஸ் என்பது இந்த நாட்டினுடைய வளர்ச்சியில முன்னேற்றத்துல பெரும்பங்கு வகிப்பவர்கள் நடுத்தட்டு மக்கள். அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு மரியாதை, ஒரு திரும்ப செலுத்துகின்ற நன்றியாக நரேந்திர மோடியுடைய அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை நான் எதிர்கட்சிகளுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு சிக்ஸர் அடிச்சு ஒரு மரணடி கொடுத்துட்டாங்க nirmala sitharaman. அடி தாங்காம வலியில் ஒப்பாரி வைக்கிறீர்கள், வயிற்றுச்சல் தாங்காம வயிற்று வலியில் கத்துகிறீர்கள். ஜெல்லூசுல் குடிங்க, எல்லாம் சரியா போயிடும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய், நன்றி நாரதர் மீடியா.